என் இனிய தமிழ் நண்பர்களே, தெய்வீக குரலில் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மனமகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்குண்டான சிறு கதைகளை பார்த்து வருகிறோம். தற்போது மனித வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை இக்குறளின் கதைகளாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எப்பொழுதும் பொருந்தும் என்பதை உணரலாம். குறளின் கருத்தும் பொருளும் கதை வடிவில் வந்தால் புரிதல் நன்றாக இருக்கும் என்பதற்கே இந்த முயற்சி. குறளின் கருத்தையும் கதையும் இணைந்து ரசிக்க கேட்டுக்கொள்கிறேன். தற்போது அவர் எழுதிய தவம் அதிகாரத்தில் ஏழாம் குறள், அதாவது இது எண்ணிக்கைப்படி இருநூற்றி அறுபத்தி ஏழாம் குறள். குறள் என்னவென்றால், சுட சுடரும் பொன் போல ஒளிவிடும் துன்பம் சுட சுட நோகிற்பவர்க்கு. இதன் பொருள் என்னவென்றால், நெருப்பில் சுட சுட பொன்னின் ஒளி பெருகுவது போல துன்பம் வருத்த வருத்த தவம் செய்வோருக்கு நாணம் பெருகும், உயர்வடைவர். கதையை பார்ப்போம். டைலர் சாம்பசிவம், வயது முப்பத்தாறு, தியாக சாம்பசிவம் என்று அழைக்கப்படுவார். மனைவி மீனாட்சி, மகன் விக்னேஷ் பன்னெண்டு வயது, மகள் சாந்தினி பத்து வயது. வயதான பெற்றோர் குடும்பம், பரம்பரை டைலர் தொழில். இன்றைய காலகட்டத்தில் ரெடிமேட் துணிகள், யூனிஃபார்ம் துணிகள் என மாறியதால் தொழில் சுணுக்கம்தான். சாம்பசிவம் தந்தை தொழில் ஒரு பெரிய மேதை. பல மாற்றங்கள், உபயோக வசதிகள், அழகு வடிவமைப்பு என புதுமையான இதை பூர்த்தி துணி தைப்பதில் அவர் வல்லவராக இருந்தவர். பள்ளி படிப்பின் போதே அவரிடம் சாம்பசிவம் தொழில் கற்றவர். அவர் பள்ளி படிப்பு முடிக்கவும் நவநாகரிக உடைகள் பழக்கம் வரவும் சரியாக இருந்தது. ஒரு பன்னிரண்டு வருடம் இவரது டிசைன் தைப்பதை பலரும் விரும்பினர். நான்கைந்து பணியாளர்களை நியமித்து தந்தையும் சாம்பசிவமும் தையல் கடை நடத்தி வந்தனர். காலங்கள் மாறியது, தொழில் குறைந்தது, வறுமை வந்தது. வறுமை வர வேறு ஒரு காரணமும் உண்டு. சாம்பசிவம் சிறுவயது முதலே எளிய வாழ்வில் நாட்டம் உள்ளவர். வீட்டிற்கு நூறு அடி தொலைவில் பிரம்மாண்ட சிவன் கோவில் உள்ளது. தினமும் காலை ஐந்து மணி முதல் ஏழு மணி வரை கோவிலில் பக்தி பாடல்கள், ஸ்லோகங்கள் ஒலிபரப்புவார்கள். அவற்றின் இசை பொருள் நயத்தால் ஈர்க்கப்பட்டு அவற்றை ரசித்து அனுபவித்து கேட்பார். அந்த பாடல் ஸ்லோக புத்தகங்கள் வாங்கி தினம் அரை மணி நேரமாவது பாடி பழகுவார். குளித்து கோயிலில் தரிசனம் முடித்து உணவு உண்பார். தொழிலில் கோவிலில் பலர் இவரிடம் பழகினர். மனைவி மீனாட்சி தொழில் குறைந்த இந்த சமயத்தில் தொழில் வளர நிலைக்க முயற்சி செய்ய தன் கணவரிடம் கூறுவார். ஆனால் அவர் தன் போக்கிலேயே இருந்தார். பிள்ளைகள் அரசு பள்ளியில் அரசு தந்த யூனிஃபார்ம் போட்டு சென்றனர். விசேஷம் சுயகா சுபகாரியங்களுக்கு கூட யூனிஃபார்ம் என்ற நிலைதான் அவர்களுக்கு இருந்தது. பிள்ளைகள் பணிந்து கேட்கும் பயனற்ற சூழ்நிலை சாம்பசிவத்திடம். வாடகை வீடு, ஏறி வரும் விலைவாசி, முதியோர்கள் வைத்திய செலவு என பட்ஜெட் எகிரியது. ஆனால் சாம்பசிவம் எப்போதும் போல் கோவில் விசிட் சந்திக்கும் பரம ஏழைக்கு உணவு ஏற்பாடு, மீதியாகும் துணிகளை பயன்படுத்தி டிரெஸ் தைத்து அனாதைகளுக்கு தரல் என்று இருந்தார். கோவில் கோசாலைக்கு தீவனம், பூஜைக்கு முடிந்த அளவு மலர்கள் என கொண்டு செல்வார். கடன் வாங்கும் சூழல், நிலைமை மிகவும் மோசமானது. சிறிய செலவுகள் தானே, அதுவும் தெய்வத்திற்கு ஏழைகளுக்கு தானே என்று தொடர்ந்து செய்து கடனாளியாகிவிட்டார். மனைவி குழந்தைகளுக்கு வருத்தம், கோபம் திட்டவா திட்டாக வசவாக இது மாறியது. தாய் தந்தை அறிவுரை கருத்தில் அவருக்கு ஏறவில்லை. பிள்ளைகள் கல்லூரி செல்லும் சூழல். இப்போதெல்லாம் சாம்பசிவம் காலை கோவில் விசிட் செய்யும் போது அங்கேயே அமர்ந்து மனமுருகி பாடுவது வழக்கமாகிவிட்டது. பலரும் அமர்ந்து ரசிப்பதும் உண்டு. விழாக்கள், விசேஷங்கள், வாழ்வின் ஏற்றத்தாழ்வுகள், பக்தி தியானம் பற்றிய பேச்சுக்களில் இவரது அபிப்பிராயம் அறிவுரை பலரும் ஏற்றனர். யாவரும் பாராட்டினர். குடும்ப உறுப்பினர்கள் தவிர அரசு ஸ்காலர்ஷிப் உதவியுடன் பிள்ளைகள் இருவரும் ஃபேஷன் டெக்னாலஜி படிப்பில் சேர்ந்தனர். திறமையான துணி வடிவமைப்பாளர்கள் என தாத்தாவிடமும் தந்தையிடமும் யோசனைகள், வழிகாட்டுதல்கள் பெற்றனர். ஒரு முறை கழிவுப் பொருட்களில் காட்சி பொருள் என சேலஞ்சிங் போட்டி கல்லூரியில் நடந்தது. சாம்பசிவம் உதவியால் கல்லூரி தந்த வீணான பலரக வண்ண துணிகளில் பல சைஸ் துணிகளில் ஆண் பெண் உடைகள் தயாரித்தனர். அவை மன்னர் கால உடையாகவும் இல்லாமல் நவநாகரிக வக்கிர உடையாகவும் இல்லாமல் புது டிசைனில் உபயோகமாகவும் பாராட்டும் விதமாகவும் டீசென்டாகவும் இருக்க பலரும் பாராட்டினர். பரிசும் கிடைத்தது. சாம்பசிவத்தின் தந்தை நோயால் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்கு சேர்ந்தார். செலவு செய்ய இயலவில்லை. தந்தை குரு வழிகாட்டியாக இருந்த தந்தைக்கு நல்ல மருத்துவம் செய்ய இயலவில்லையே என்று சாம்பசிவம் வருந்தினார். தலை குனிந்தார். அவரால் ஏற்பாடான கோயில் விழா வர வரவு செலவு, கால நேரம் எல்லாவற்றிலும் சிரமம். தியான பக்தி பாடல்கள் கேட்டு பாடி அமைதி தேடினார். தன் பிள்ளைகளுக்காக இவர் கல்லூரி போட்டிக்காக வடிவமைத்த உடைமைகள் உடைகள் சினிமா டைரக்டர்கள் கண்களில் பட தம் படங்களில் அந்த அழகிய டிசைனான டீசென்டான உடைகளை வடிவமைக்க சாம்பசிவத்தை அணுகினர். உடல் தேறி வந்த தந்தை, மகன், மகள், சாம்பசிவம் அனைவரும் இணைந்து பணி செய்ய சினிமா ரசிகர்களிடம் அதிக வரவேற்பு இவர்களது வேலைக்கு கிடைத்தது. இளைஞர், யுவதிகள், முதியோர் என பலரும் சாம்பசிவத்தை அணுகினர். அவரும் உண்மையாக உழைத்து தொழில் செய்தார். வழக்கமான எளிமை, பக்தி செயல்பாடுகள் விடவில்லை. ஐந்தாறு வருடங்களில் அவரது தையலகம் கலையகமாகி செல்வ செல்வாக்காக அவர்களை வாழ வைத்தது. அன்பு நண்பர்களே, இத்துடன் இக்கதை முடிகிறது. நண்பர்களே, எந்த தொழில் வாழ்க்கையில் செய்தவராக இருந்தாலும் அதில் ஒரு ஈடுபாடு வேண்டும். அந்த ஈடுபாடுடன் செய்யும் தொழில்கள் யாவரும் வெற்றி என்பதில் யாருக்கும் எவருக்கும் சந்தேகம் தேவையில்லை. அந்த ஈடுபாடு நாம் செய்வதற்கு ஒத்தாசையாக நமது மன அமைதி வேணும். அந்த மன அமைதி இன்றைய காலகட்டத்தில், இன்றைய வேக வாழ்வில் தியானங்கள், முடிந்தால் கடவுள் பக்தி இதில் கிடைக்கலாம். கடவுள் பக்தி என்பதை உடனே நாம் ஆஸ்திகம் நாஸ்திகம் என்று எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியமே கிடையாது. எதனால் நமக்கு ஒரு அமைதி கிடைக்கிறதோ அதனை நாம் பாராட்டி வாழ வேண்டும். அதில் வந்து மேலும் இதெல்லாம் யோசனை பண்ணி பார்த்தா நிறைய தர்ம காரியங்கள், கலை செயல்பாடுகள், அதாவது வந்து பலர் நட்பு உணர்வுகள், பலருக்கு நன்மை செய்யும் சூழ்நிலைகள் எல்லாம் இந்த ஆன்மீகத்தில் வருகிறது. ஆன்மீகத்தில் கடவுள் பக்தி மட்டும் கிடையாது. இவ்வளவு இருக்கிறப்போ நாம் மனிதனாக பிறந்த நாம் அதில் செய்வது ஈடுபடுவது ஒரு நல்ல விஷயம்தான். அந்த மாதிரி ஈடுபடும் போது நமது செயல்பாடுகள், திறமைகள் வளர்ந்து நம்மை வழிநடத்துகிறது என்பது பலரின் அனுபவம். அது மருத்துவ ரீதியிலும் உண்மைதான். அமைதியான மனம், தெளிவான மனம் பல சாதனைகளை செய்யும், பலவற்றை முன்னேற்றும் என்பது ஒரு கண்டுபிடிப்பு தான். அது வந்து அந்த முன்னேற்றம் கஷ்டங்களை நீக்கும் என்பதும் உண்மைதான். அதற்கு அந்த பொறுமை உபயோகமாக இருக்கும். இதனையே திரு திருவள்ளுவர் இக்குறளில் வலியுறுத்துகிறார். வேறொரு கதையுடன் அதன் பொருளுடன் கருத்துடன் மீண்டும் உங்களை சந்திக்க விரும்பும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் கதையும் பொருளும் படங்களும் யாவும் கற்பனையானவை. யாரையும் எதையும் குறிப்பிடுவனல்ல. அவை கதை சொல்ல வேண்டியவை. இக்கதையில் உள்ள படங்கள் வலைதளத்தில் எடுக்கப்பட்டவை. அதை பதித்தவருக்கு எங்களது மனமார்ந்த நன்றி. இக்கதையினை மற்றவருக்கு அனுப்பி இலக்கிய சேவை செய்திட கேட்டுக்கொள்கிறேன். மனங்கவர் முருகனால் தமிழ் மேலும் வளர்ந்து மக்கள் வாழ்வு மலர்ந்திட வேண்டி விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.